ஸோ இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளையார் சிலை இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து கரைக்கிறதுக்கு நேற்று வந்து கொண்டுட்டு போகிறதுக்கு இருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி வந்து காமிச்சிருக்கேன். நம்ம ஊரில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளையார் சிலையை வந்து அந்த பிள்ளையார் சதுர்த்திக்கு முன்னாடியே வந்து வாங்கி பூஜையெல்லாம் வந்து டெய்லி பண்ணுவாங்க. அப்புறம் விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சதுக்கு அப்புறமாட்டு ஒரு த்ரீ டேஸ் அல்லது டூ டேஸ் கழித்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கரைக்கிறதுக்கு வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ இதுதான் அந்த பிள்ளையார் சிலையை வந்து இந்த வண்டியில் தான் ஏற்றி கரைக்கிறதுக்கு கொண்டுட்டு போவாங்க. ஸோ வண்டி ஃபுல்லாகவே டெக்கரேஷன்லாம் பண்ணி பலூன்லாம் வச்சு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸ்பீக்கர் செட் கூட வச்சுருக்காங்க. ஸோ இதுதாங்க அந்த டெம்போ வண்டி. எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ என்ன ஃபைனலாக என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாமிக்கு வந்து பூஜையெல்லாம் கொடுத்து பிரசாதம்லாம் எல்லாருக்கும் விளம்பிட்டு அதுக்கப்புறம் வந்து சிலையை எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி இந்த விநாயகர் சிலையை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே தூக்கி அந்த டெம்போ இருக்குல்ல, அந்த வண்டியில் வந்து வைக்கணும். ஸோ அது வந்து ஒரு பெரிய டாஸ்க்கு. இப்போ வந்து வண்டியை வந்து அவங்க வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, அந்த பிள்ளையார் சாமி சிலையை வந்து எடுத்து வைக்கிறதுக்காக எல்லா கயிறெல்லாம் கட்டி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த ஃபங்க்ஷனை பார்க்குறதுக்கே. இப்போ வந்து சாமிக்கு வந்து பூஜை நடக்க போகுது. பூஜையெல்லாம் முடித்ததுக்கு அப்புறமாட்டு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாமிக்கு வந்து பிரசாதம்லாம் வச்சதை வந்து எல்லாருக்கும் விளம்புவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சாமியை வந்து வண்டியில் ஏற்றி கடலுக்கு வந்து கொண்டுட்டு போய் கரைப்பாங்க. ஸோ இதுவரை நான் வந்து அந்த கடலில் வந்து சாமி பிள்ளையார் சிலை சாமியை வந்து கரைச்சதெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது. பட் என்னைக்கா ஒரு நாள் அதை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எனக்கு ஆசையாக தான் இருக்குது. பார்ப்போம் எப்போ அதுக்கான சான்ஸ் கிடைக்குன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி பார்க்க ஒரு லக்கு வேணும் அப்படின்னே நான் சொல்லுவேன். ஏன்னா லக்கு லக்கியஸ்ட் பர்சனுக்கு தான் வந்து இந்த மாதிரி ஒரு சான்ஸ்லாம் கிடைக்கும். ஒரு பிள்ளையார் சாமி சிலையை வந்து அழகாக வண்டியில் ஏற்றிட்டு போய் அதை வந்து ஒரு கடலில் கொண்டு போய் கரைக்கிற அந்த ஒரு அற்புதமான காட்சியெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், எல்லாருக்குமே ஒரு அதிர்ஷ்டம் வேணும் தான். பட் எனக்கு என்றைக்கு அது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். எனக்கு அது ரொம்ப ஆசையாக தான் இருக்குது. சரி, இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, புளியோதரை இருக்குல்ல, அதுதான் பிரசாதமாட்டு அவங்க பண்ணியிருந்தாங்க நேற்று பசங்கள்லாம். அதை தான் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா விளம்பிட்டு இருக்காங்க. இப்போ பிள்ளையார் சாமி சிலையை வந்து எடுக்க போகிறாங்க. இதை ஏற்றுறது வந்து வண்டியில் இந்த சாமி சிலையை ஏற்றுறது வந்து ஒரு பெரிய டாஸ்க்கு. ஏன்னா கரெக்டாக எங்கேயுமே இடிக்காமல் அதை வந்து பூ போல் பொண்ணு போல் அதில் வந்து வண்டியில் ஏற்றணுமாக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பசங்க வந்து பண்ணுவாங்க இதெல்லாம். முன்னாடி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பசங்க அண்ணன்மார்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ ப இன்னும் ஒரு ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே, நல்லா ஆட்டம் பாட்டம்லாம் போட்டு ஜாலியாக இருக்கும். இப்போ வந்து வர வர என்னென்னா அவங்கவுங்க வேலை அந்த மாதிரி அவங்கவுங்க குடும்பங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒதுங்கிட்டாங்க. இப்போ இருக்கிறது வந்து குட்டி குட்டி பசங்க மட்டும்தான் இருக்கிறாங்க தெருவில். ஸோ அவங்க வந்து இதை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ணிகிட்ருக்காங்க.
ஸோ இப்போ வந்து சாமி சிலையை அழகாக ஏற்றிட்டாங்க. இனிமேல் தாங்க இருக்குது இவங்களுக்கு, இனிமேல் கொண்டாட்டம் தான். ஏன்னா ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் நல்ல பாட்டெல்லாம் போட்டு சூப்பராக டான்ஸ் ஆடுவாங்க. அது வந்து என்ன சொல்கிறதுக்கு, இவங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டு தான் இது. பசங்களுக்கு வந்து செம்ம என்ஜாய்மெண்ட் அது. நல்ல ஒரு டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு, ஆக்சுவலி பொண்ணுங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சான்சஸ்லாம் கிடைக்காது. பசங்க வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. நல்ல டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு, ட அது எப்படி சொல்கிறதுக்கு, ரொம்ப பார்க்கவே வந்து எனக்கெல்லாம் வந்து ரொம்ப பொறாமையாக இருக்கும். ஏன்னா நம்மளும் பசங்களாக பிறந்திருக்கலாமோ அழகாட்டு அப்படின்லாம் தோணும். ஏன்னா அவ்வளோ என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ கேப்சர் பண்ணி உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். ஸோ விநாயகர் சாமியோட பிளெஸிங்ஸ் வந்து எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேண்டிக்கிறேன். விநாயகர் சாமியோட சிலையை வந்து நல்லபடியாட்டு கடலுக்கு கொண்டு போய் கரைக்கிற கரைக்க போகிறாங்க. ஸோ எல்லோரும் வந்து நல்லபடியாக சாமியை கும்பிடுங்க. எல்லாருக்கும் நல்ல பிளெஸிங்ஸ் கிடைக்கும். Thanks for வாட்சிங்.